விதையை விதைக்காமல் அறுவடைக்கு செல்ல முடியுமா? அப்படித்தான் பிறரிடம் நாம் விசுவாசம் எதிர்பார்ப்பதும். பிறருக்கு அவர் தேவையறிந்து உதவுகின்ற பொழுதுதான் நாம் பிறரால் கவரப்படுகிறோம். நாய்க்கு போட்ட பிஸ்கட் துண்டால் நன்றியுடன் வாலை குலைத்து நம் பின்னே வர தூண்டுவதில்லையா? அதுபோன்றே நம்மால் யார் பலன் பெறுகிறார்களோ அவர்களே நம்மீது அன்பும் பற்றும் விசுவாசமும் கொள்பவராக திகழ்வர். எந்தவித எதிர்பார்ப்பும் இன்றி செய்யப்படுகின்ற உதவிகள்தான் விசுவாசம் என்கிற உணர்வை தோற்றுவிக்கும். மாறாக நான் உனக்கு வேலை வாங்கி தருகிறேன், இவ்வளவு பணம் தந்துவிட வேண்டும், இன்ன மாதிரியான உதவி செய்வேன், நீ அதற்கு அன்பளிப்பு இந்த வழியில் செய்துவிட வேண்டும் என்று கேட்கிறவர்கள் கேட்கப்படுகிறவர்களுக்கு உண்மையில் உதவிகள் செய்து கொடுத்தாலும் அவர்கள் பலன் பெற்ற பின்பு விசுவாசமாக நடந்து கொள்வார்களா என்றால் நிச்சயமாக இல்லை. எப்பொழுது செய்த உதவிக்கு கைமேல் பலன் எதிர்பார்க்கப்பட்டதோ அப்பொழுதே அங்கே விசுவாசம் தம் ஜீவனை இழந்துவிடும். எனக்கு அவர் என்ன சும்மாவா செய்தார், கட்டுக்கட்டாக பணம் வாங்கித்தானே அதை செய்தார் என்று சொல்கிறவரிடம் எப்படி விசுவாசம் எதிர்பார்க்க முடியும்? விசுவாசம் என்பது ஒரு பக்க நாணயம் அன்று, இரண்டு பக்கமும் முறைப்படி இருந்தால்தான் அதற்கு மதிப்பு.